பாவை நோன்பு நோற்பதற்காக ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழிமார்கள் எல்லாரையும் ஒவ்வொருத்தராக எழுப்பி தன்னோடு அழைத்து கொண்டு வருவதா குறிப்பிட்ட பாசுரங்கள் இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக இந்த தோழிகள் எல்லாம் யாரை போய் எழுப்பணும்? கண்ணனை எழுப்பணும். அதனால் கண்ணனுடைய மாளிகைக்கு வெளியே நின்று கண்ணன் எழுந்துக்கலை அப்படின்றதுனால அவருடைய துணைவியான நப்பின்னையை எழுப்புறாங்க. நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்பி மாற்றி மாற்றி எழுப்பிட்டே இருந்தாங்க. சரி, கண்ணன் கண் விழித்தானா? இதைத்தான் இந்த பாசுரத்தில் நாம் பார்க்க இருக்கோம். இது மார்கழி மாதத்தின் 24ஆம் நாள். திருப்பாவையில் 24வது பாசுரம் பார்க்குறோம். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அதாவது கண்ணனுடைய கழலடிகளை போற்றுறாங்க. சரி, அதுக்கு முன்னாடி கண்ணன் எழுந்து விட்டாச்சா? குகையிலிருந்து போன பாசுரத்தில் வந்து சிங்கம் எப்படி குகையிலிருந்து கண் விழித்து தன்னுடைய சோம்பலை முறித்துட்டு வெளியே வருதோ அது மாதிரி நீ வரணுன்ட்டு கடைசியாக கண்ணனை கேட்டாங்க இல்லையா? இப்போ இந்த பாடலில் கண்ணன் துயில் எழுந்து விட்டதாக சொல்லியிருக்காங்க. கண்ணன் துயில் எழுந்து தன்னுடைய திருமாளிகையிலிருந்து வெளியே நடந்து வரார். அவர் வரும்பொழுது அவர் நடந்து வரக்கூடிய நடைப்பயின்று வரக்கூடிய அந்த அழகை கண்டு அதை மெய்மறந்து ஆயர்குல பெண்கள் எல்லாம் நிற்கிறாங்களாம். நின்று அவருடைய திருவடியை போற்றி வணங்குகிறார்கள் முதல்ல. ஏன்னா உண்மையான பக்தனுடைய நோக்கு எங்கே இருக்கணும்னா இறைவனுடைய திருவடியை நோக்கி தான் இருக்கணும் இல்லையா? அந்த இறைவனுடைய அந்த திருவடியை கெட்டியாக இறுக பற்றிக்கிட்டா தானே நமக்கு வந்து பிறப்பு அறுபடும். எது வந்தாலும் நீ தான், எது நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நீ தான் அப்படின்னு அந்த ஒரு சரணாகதி அடையணும் அப்படின்னா அந்த திருவடியில் நம்ம பற்று, அந்த திருவடியை பற்றி கொள்ளணும்.
ஆக இந்த ஆயர்குல பெண்கள் எல்லாம் அந்த திருவடியை போற்றி வணங்குகிறார்கள். எப்படி தெரியுமா? மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட 3 அடி நிலம் கேட்டு இந்த உலகத்தையே அளந்தார். அப்பேற்பட்ட அந்த திருவடியை போற்றி வணங்குகிறாங்க. ரெண்டாவதா ராம அவதாரத்திலே தென்னிலங்கை கோமான், தென்னிலங்கை அரசனான ராவணன் முதலான அரக்கர்கள், ராவணனை கொன்று அங்க இருக்கக்கூடிய அரக்கர்கள் எல்லாரையும் வதம் செய்த திறன் போற்றி, கம்சனால ஏவப்பட்ட வண்டி வடிவில் வந்த சகடன் அப்படின்ற அரக்கனை தன்னுடைய காலாலே எட்டி உதைத்து அந்த அரக்கனை கொன்று இந்த கழல் போற்றி, கம்சனால ஏவப்பட்டு கன்று வடிவில் வந்த அரக்கனையும் மாய்த்து அழித்தார் கண்ணன். இப்படி தன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா பகையையும் அழிக்கக்கூடியது உன் கையில் இருக்கக்கூடிய அந்த வேல், அந்த வேலையும் போற்றி நாங்கள் வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆயர்குல பெண்கள் தான் எதுக்கு வந்தோம் அப்படின்றது இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏன்னா அதை மறந்துட்டா எப்படி? கண்ணனிடத்திலிருந்து பறை வாங்கணும், தன்னுடைய குறைகள் எல்லாத்தையும் அவர் கேட்டு அருள் புரியணும் இல்லையா? இப்படி அவன் கண்ணனுடைய திருவடியை போற்றி அவர் செய்த அந்த லீலைகள் பலவற்றை எடுத்து சொல்லி அந்த திருவடியை போற்றி வணங்கிய பின் பாவி நோன்புக்கு உரிய இந்த பறையை நாங்கள் பெற்றுக்கொள்வதோடு எப்பொழுதும் இந்த திருவடிக்கு நாங்கள் சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு கண்ணனை நோக்கி கேட்குறாங்க. எங்கள் மேல் இப்பொழுதாவது இரக்கம் கொண்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு கண்ணனை நோக்கி இந்த ஆயர்குல பெண்கள் எல்லாம் கேட்பதா இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. கண்ணனை போற்றி புகழக்கூடிய இந்த பாடல் 24வது பாசுரம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.